அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் தன்னம்பிக்கையை கொடுத்து சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தும் புத்தரின் பொன்மொழிகள் சிலவற்றை இப்பதிவில் காண்போம். ஆயிரம் வெற்று வார்த்தைகளை விட அமைதி தரும் ஒரு வார்த்தை சிறந்தது. நீ என்னவாக இருக்கிறாய், நீ என்னவாக இருந்தாய், நீ என்னவாக இருப்பாய் என்பதுதான் இப்போது நிதர்சனம். மாற்றத்தை தவிர எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை. உன்னை தவிர யாரிடமும் சரணாலயம் தேடாதே. செய்ய வேண்டியதை இன்றே தீவிரமாக செய். யாருக்கு தெரியும், நாளையே மரணம் வரலாம். செயலே முக்கியம், வெறும் வாய்ச்சொல்லில் பயனில்லை. தினமும் உனக்கு நீயே ஊக்கம் சொல்லிக்கொள், வேறு யாரையும் எதிர்பார்க்காதே. நீ நினைத்தால் மட்டுமே உன்னால் ஜெயிக்க முடியும். சிந்தித்து முடிவெடுங்கள். எடுத்ததை நேர்மையோடு பின்பற்றி நிறைவேற்ற முயலுங்கள். நீர்ப்பாசனம் செய்பவர்கள் நீர்வழித் தடங்களை சரி செய்கிறார்கள். வேட்டைக்காரர்கள் அம்புகளை கூராக்குகிறார்கள். தச்சர்கள் மரத்தை வளைக்கிறார்கள். புத்திசாலிகள் தங்களை தாங்களே செதுக்குகிறார்கள். உடல் நோயை குணமாக்கி விடலாம். உள்ளத்தில் நோயுண்டானால் குணமாக்குவது அரிதிலும் அரிது. பகைவனால் உண்டாகும் தீமையை விட தவறான வழியில் செல்லும் மனதால் உண்டாகும் தீமை அதிகம். ஆன்மீக பாதையில் உங்களை ஆதரிக்க யாரும் இல்லை என்றால் தனியாக நடந்து செல்லுங்கள். வாய் பொய் சொல்லலாம், ஆனால் கண்கள் ஒருபோதும் பொய் சொல்வதில்லை. தான் துன்பத்தில் கிடந்தாலும் மற்றவர்களுக்கு துன்பம் நினைக்காமல் வாழ்பவனே உயர்ந்த மனிதன். உனக்கு எதில் ஆர்வம் இருக்கிறதோ அதில் தான் உன் வாழ்வை மாற்றக்கூடிய உனக்கான வாய்ப்பு காத்து கொண்டிருக்கிறது. எந்நேரமும் உன்மனம் குழப்பத்திலேயே இருந்தால் காலம் சொல்லும் எந்த ஒரு அறிவுரையும் உன் காதில் விழாது. தெளிவாக இரு. எத்தனை முறை நீரை கலக்கினாலும் நீர் தெளிவடையும். அதேபோல் தன்னம்பிக்கையுள்ள மனமும் எத்தனை முறை சோதனைகள் வந்தாலும் மீண்டும் தெளிவடையும். கோபப்பட வேண்டிய இடத்தில் எவனொருவன் பொறுமையை கடைப்பிடிக்கிறானோ அவனே வெற்றியாளன். நீரில் இருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பில் தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதுமே பேரமைதியாகவே இருக்கும். யார் மீதும் வெறுப்பை காட்டி இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை. அமைதியாக கடந்து போவோம். நடப்பது நடக்கட்டும். நம்மை பற்றிய மற்றவர்களின் எண்ணமும் சிந்தனையும் நமக்கு சொந்தமில்லை.
புயலும் கோபமும் ஒன்றுதான். வீசும் போதும் பேசும் போதும் ஒன்றும் தெரியாது. அடங்கிய பிறகுதான் தெரியும் அதன் சேதம் என்னவென்று. ஒருவரிடம் பல மணி நேரம் பேசுவது நட்பல்ல. அவரை பற்றி மற்றவர்களிடம் தவறாக பேசாமல் இருப்பதே நட்பு. யாருக்கும் உங்களை கணிக்கும் உரிமை கிடையாது. ஏனெனில் அவர்களுக்கு உங்களை பற்றிய வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்குமே தவிர வலிகள் அல்ல. வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். மனதை திடமாக வைத்திருங்கள். சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலங்கடந்து பார்க்கையில் ஒரு கோட்டையே உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்றவல்லது. உன் எதிரியை விட உன் நண்பனிடம் கவனமாக இரு. எதிரிக்கு உன் பலம் மட்டுமே தெரியும், ஆனால் உன் நண்பனுக்கு உன் பலவீனமும் தெரியும். நாம் எப்படி என்பது நமது மனச்சாட்சிக்கும் கடவுளுக்கும் மட்டும் தெரிந்தால் போதும். நம்மை நிராகரிப்பவர்களுக்கு அதை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. உன் தகுதியை உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்கே பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்க வேண்டும். துன்பங்களை எதிர்கொள்ளும் ஒரு மிகப்பெரிய சக்தி புன்னகை. கஷ்டங்களை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தால் வாழ்க்கையே காணாமல் போய்விடும். துன்பங்களை தொலைத்து சிறு புன்னகையில் மலர்வோம். நன்றி.